ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாகனி. அனைத்து உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் நேபாள் தொடர்பாக பார்ப்போம். நேபாளில் ஊழல் மற்றும் சமூக வலைத்தளங்கள் தடை தொடர்பாக அங்கே சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டது. அதனால் அங்கே போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது, உயிர்கள் இழந்திருக்கின்றது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை, என்ன நடந்தது என்பதை கூறுங்கள். இப்பொழுது என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
அதாவது 2022ஆம் ஆண்டு எவ்வாறு ஒரு போர், மக்களின் போர் வந்து இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததோ, 2024ஆம் ஆண்டு எவ்வாறு பங்களாதேசத்தில் ஒரு போராட்டம், மாணவர் போராட்டம் அந்த ஆட்சியை மாற்றத்தை கொண்டு வந்து பிரதமரை நாட்டை விட்டு கலைத்ததோ, அதே போல இலங்கையில் அரசு தலைவர் நாட்டை விட்டு தப்பி ஓடினார், பங்களாதேசத்தில் பிரதமர் ஓடினார். இப்போது ஹிமாலயன் தேசம் என்ற நேபாளத்தில் போர், அதாவது ஒரு போராட்டம் வெடித்திருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை நேபாள் அரசு வந்து கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட ஆப்ஸ், சமூக வலைத்தள ஆப்ஸுகள், யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாவற்றையும் தடை செய்திருக்கிறார்கள். அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளின் தலையீடுகள் அங்கு அதிகரித்திருக்கின்றன. அதாவது இந்த அரசுக்கு எதிரான கருத்துருவாக்கங்களை அவர்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக பயன்படுத்துகிறார்கள். அது வந்து தற்போதைய அரசுக்கு மிகவும் பாதகமான ஒரு சூழ்நிலையை நாட்டில் ஏற்படுத்தி வருகின்றது. அதாவது எதிரான கருத்துக்கள் என்ற போர்வையில் தான். ஏற்கனவே இந்த சமூக வலைத்தளங்கள் மீதான ஒரு சட்ட மூலத்தையும் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருந்தார்கள். இப்போது அதனை அந்த கடந்த வியாழக்கிழமை தடை செய்திருந்தார். அதற்கு எதிராக ஜெனரேஷன் 2 புரொட்டஸ்ட் என்று சொல்கிறது. ஜெனரேஷன் 2 என்று சொன்னால் 1995ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு வரையும் பிறந்தவர்கள். அந்த இளைஞர் கூட்டம் இந்த அரசுக்கு எதிரான போராட்டம் கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம். திங்கட்கிழமை இடம்பெற்ற போராட்டத்தில் நாடாளுமன்ற வளாகத்துக்கு புகுந்திருக்கிறார்கள். அதில் ஏற்பட்ட மோதல்களில் படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூடுகளில் கிட்டத்தட்ட 14 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பல இடங்களில் இப்ப நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் கூட ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த போராட்டம் வந்து தனிய தலைநகரை கொண்டதாக இல்லை, தலைநகருக்கு அப்பால் ஏனைய நகரங்களிலும் பரவி கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. முக்கிய காரணம் என்னென்று சொன்னால் அங்கு இடம்பெற்ற ஊழல்கள். இலங்கையை போலதான், பங்களாதேசத்தை போலதான் அங்கும் வந்து ஏர்பஸ் 2017ஆம் ஆண்டு ஏர்பஸ் 320 A320 வாங்கினதில் ஏற்பட்ட ஊழல் கிட்டத்தட்ட $10 மில்லியன் ஊழல் செய்ததாக கூறப்படுகிறது. அதே போல ஏராளமான ஊழல்கள், அதுக்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறுகின்ற அரசுகள் ஒருபோதும் நடவடிக்கை எடுப்பதாக இல்லை. இது மக்களிடம் ஏற்பட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன் என்று இந்த போராட்டக்காரர்கள் கூறுகிறார்கள். இப்ப நேபாளின் பொக்கரா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தின் வர்த்தகத்துறை பேராசிரியர் கூறிய கருத்து என்னன்னு சொன்னால், இந்த அரசின் தொடர்ச்சியான ஊழல்கள், அதை விசாரிக்காதது, ஊழல் செய்கின்ற அதிகாரிகள் அங்கு தப்பி பிழைப்பது எல்லாம் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனும், ஒரு சிலர் பணக்கார அரசியல்வாதிகள் பணக்காரராக இருப்பதும், அங்குள்ள மக்களின் ஒரு வருட ஒரு தனிநபரின் அதாவது பெர் கேபிட்டா இன்கம் வந்து $1300 ஒரு வருடத்துக்கு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் நேபாளம் தரப்பு என்ன கூறுகிறது என்று சொன்னால், அதாவது பிரதமர் சர்மா ஒலி அவர் கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், the independence of the nation is greater than the loss of job of the handful of individual என்று கூறியிருக்கிறார். அதாவது இந்த ஒரு சிலர் அதாவது அவர்கள் கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், பேஸ்புக்கில் வந்து கிட்டத்தட்ட 30 மில்லியன் ஜனத்தொகையை கொண்ட நேபாளத்துல பேஸ்புக்கை யூஸ் பண்றவர்கள் மட்டும் 13 மில்லியன் மக்கள். அதே போல இன்ஸ்டாகிராமை 3.4 மில்லியன் மக்கள், யூடியூப் அவர்கள் கூறுகிறார்கள் அது தங்களுடைய பிசினஸை பாதிக்குது. இதை நிறுத்தினா, இப்ப இன்டர்நெட்டை சடதியாக நிறுத்தினால், இப்ப 30 மில்லியன் மக்கள் நேபாளத்துல இருந்தாலும் அவர்கள 90% இன்டர்நெட்டை தான் யூஸ் பண்ணுகிறார்கள். அப்ப இன்டர்நெட்டை திடீரென்று நிறுத்தி விட்டால் அவர்களுடைய வர்த்தகங்கள் எல்லாம் பாதிக்கப்படும் என்று கூறுகிறார். ஆனால் நேபாள பிரதமர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த வர்த்தகத்தால் ஒரு சிலர் வேலையை இழப்பதை விட நாட்டின் சுதந்திரம் முக்கியம் என்னும் போது அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், எங்கள் நாட்டுக்குள் அந்நிய சக்திகள் ஊடுருவி இந்த போராட்டத்தை, இப்ப இலங்கையில் எவ்வாறு போராட்டத்தை நடத்தினார்களோ, இந்த பங்களாதேசத்தில் எவ்வாறு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்களோ, அப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போகிறார்கள் என்று. அதற்கு கூறுகிற காரணம் என்று சொன்னால், கெமி நேபாள் என்றது ஒரு NGO. இந்த NGO வந்து 2015ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது வெளிநாடுகளிலிருந்து தான் அதற்கு பணம் வருவதாக கூறப்படுகிறது. அந்த NGO தான் இந்த போராட்டங்களை ஒருங்கிணைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
என்றாலும் இதை அதாவது கைமீறி போனதாகத்தான் இருக்கின்றது. இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நேபாளம் தன் எல்லைகளை ஷேர் பண்ணுவது வந்து இரண்டு பெரும் வல்லரசுகள், இந்தியா, அங்கால சைனா. அப்ப சைனா ஏற்கனவே பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவை அங்க ஆரம்பித்திருக்கிறது நேபாளுடன். நேபாள் வந்து டயலாக் பார்ட்னராக SCO என்ற சங்காய் கூட்டு கோஆபரேஷன் கூட்டமைப்பிலும் இருக்கிறது. அதே நேரம் அமெரிக்காவின் மிலேனியம் சேலஞ்ச் உடன்பாடும் அங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்ப நேபாள் இதுவரை என்ன செய்தது என்று சொன்னால், இந்தியாவில் ஒரு கால், சீனாவில் ஒரு கால், அமெரிக்காவில் ஒரு கால், விலங்கிய மாதிரி வச்சுக்கொண்டு நாங்கள் பயணிப்போம் என்றுதான் வெளிக்கின்றது. ஆனால் தற்போதைய பூகோள அரசியல் நிலை அந்த மூன்றிலும் வைக்கல. நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்தை தான் போய் கரை ஒதுங்குவோம். அந்த கரை ஒதுங்குவதற்கான ஒரு போராட்டமாகத்தான் இதை பார்க்கிறோம்.
இதே போல்தான் இந்தோனேஷியாவிலும் கூட அங்கே போராட்டங்கள், அரசாங்கத்துக்கு எதிராக அதிருப்தியில் மக்கள் அங்கே போராடுகிறார்கள். கூட கட்டிடங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு கலவரம் நடந்ததை காட்சிகளோட பார்க்கக்கூடிய இருக்கின்றது. பல இடங்களில் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது இல்லையா?
பல நாடுகள், அதுதான் நாங்கள் கூறினோம், எல்லா உலகம் சீர்குலைந்து விட்டது. ஐக்கிய நாடுகள் சபையால் எதுவும் செய்ய அவர்கள் செயலிழந்து விட்டார்கள். மற்றது ஐக்கிய நாடுகள் சபைக்குள் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் புலனாய்வாளர்களாக இருக்கிறார்கள். NGO என்று பார்த்தால் அதுக்குள்ள இருக்கிறவங்க அத்தனை பேரும் புலனாய்வாளர்களாக இருக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவின் வெளிவார பேச்சாளர் ஒன்றை கூறி, நாடாளுமன்ற பேச்சாளர் பெஸ்கோவ் ஒன்றை கூறியிருந்தார், எல்லா சமூக வலைத்தளங்களும் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்டோட டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கிறது. நீங்கள் வைபராக இருந்தாலும் வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் ட்விட்டரோ எதென்றாலும் இன்டெலிஜென்ட் குரூப்போட தான் அவர்கள் லிங்கில இருக்கிறார்கள். உங்களோட எந்த தகவலும் அவர்களால் யூஸ் பண்ண முடியும். எனவே நீங்கள் பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை, இதை உங்கள் மனதில் வைத்திருங்கள் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார் தங்களோட மக்களுக்கு. அதேதான் இங்கேயும் நேபாளமாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரும் எல்லைகளை பீரங்கி படை, இராணுவம், கவச வாகனம் கொண்டு பல காவல் புரிந்தார்கள், யாரும் உள்ளே நுழைந்து விடாதவாறு. ஆனால் சமூக வலைத்தளங்களால் அவர்கள் இலகுவாக இவர்களுடைய கொல்லைப்புறம் வரையும் வந்து விட்டார்கள். அதான் அந்த பிரச்சனை. இப்போது கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலை.
அது அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலை. இனி எல்லா நாடுகளும் அவசர அவசரமாக அந்த ட்ரோன்ஸ்களை தயாரிக்கின்றது. நீங்க சொன்னீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது என்றால் எப்படி இது மாறப்போகிறதோ தெரியவில்லை. இனி இதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வெனிசுவேலாவுடைய ஜெட் விமானங்கள் அமெரிக்க கப்பல்கள் மீது பறந்து சென்றால் சுட்டு வீழ்த்துவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே ஏன் இந்த முருகல் நிலைக்கு என்ன காரணம்?
அதுவும் அடுத்த பிரச்சனை. அதாவது லத்தீன் அமெரிக்க நாட்டில் இப்போது அமெரிக்கா அடுத்த களமுனையை திறக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவரை பிடித்து தருபவர்களுக்கு 50 மில்லியன் அமெரிக்க டாலர் டொனால்ட் ட்ரம்ப் பரிசளித்து அறிவித்திருக்கிறார். ஒரு நாட்டின் ஜனாதிபதியை பிடித்து தருவதற்கு 50 மில்லியன் டாலர்கள். என்னென்று சொன்னால், இப்ப ட்ரம்ப் கூறுற காரணம் என்னன்னு சொன்னால், ட்ரக்ஸ் போதைப் பொருட்கள் வருகிறது, அதை தடுக்க போகிறேன். ஆனால் போதைப் பொருட்கள் எங்கிருந்து வருதுன்னா மெக்சிகோ, கொலம்பியாண்டு கன இடங்கள் இருக்கின்றது. ஆனால் வெனிசுலாவை ஏன் டார்கெட் பண்ணுகிறார்கள் என்று சொன்னால், உலகத்திலேயே அதிக அளவான ஒயில் ரிசர்வ் இருக்கிறது அங்கதான். இப்ப நீங்கள் ஒயில் ரிசர்வை பார்த்தீங்கன்னு சொன்னால் 303 பில்லியன் பேரல்கள் வந்து அங்க இருக்கு. சவுதியில கூட இருக்கிறது கிட்டத்தட்ட 267 பேரல் பில்லியன் தான். முதலாவது வெனிசுலா. இப்ப ரஷ்யாவில் இருக்கிற மொத்த டிபாசிட் வந்து கிட்டத்தட்ட 80 பில்லியன் தான். வெனிசுலாவை விட கிட்டத்தட்ட 3-4 மடங்கு குறைவு. அமெரிக்காண்ட டிபாசிட் 52 பில்லியன். ஆனால் வர்த்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், சவுதி அரேபியா வெனிசுலாவை விட குறைஞ்ச எண்ணெய் வளத்தை கொண்டிருக்கிற சவுதி அரேபியா என்ற வர்த்தகம், எண்ணெய் வர்த்தகம் 181 பில்லியன். வெனிசுலாவை விட 5 மடங்கு குறைவா இருக்கிற அமெரிக்காண்ட எண்ணெய் வர்த்தகம் 125 பில்லியன். ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகம் 122 பில்லியன். ஆனால் வெனிசுலாண்ட 4 பில்லியன். ஏனென்றால் அவ்வளவு தடையை போட்டு வைத்திருக்கிறார்கள், அதை விற்க விடாமல். இப்போது அதை விற்க விடாமல் வைத்துவிட்டு இப்போது தாங்கள் எடுப்பதற்கான முயற்சி. அதுதான் வெனிசுலா அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார், தங்களிடம் WMD அதாவது வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருப்பதாக கூற முடியாது, அதை ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. முன்னே போல இப்ப ஈராக்குக்கு சென்னது போல. அப்ப இப்ப என்னென்று வாராங்கள் என்று சொன்னால், ட்ரக்ஸை கடத்துகிறார்கள், அதை தாக்க போகிறோம் என்று கிட்டத்தட்ட 6 கப்பல்களை, 6 நாசகாரி கப்பல்களை அமெரிக்கா கடந்த வாரம் அனுப்பியிருந்தது வெனிசுலாண்ட கடற்கரையோரம். அதற்கு மேலால் தான் வெனிசுலாவின் F-16 விமானங்கள் பறந்திருந்தன. அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் கூறினார், மீண்டும் பறந்தால் தாங்கள் சுடுவோம் என்று கூறியிருந்தார். அப்ப வெனிசுலா அதிபர் கூறினார், 6 கப்பல்கள் 1200 ஏவுகணைகளுடன் வந்து நிற்கின்றன தங்கள் நாட்டை அழிப்பதற்கு அல்லது அடிப்பதற்கு. ஆனால் அவர்களும் தயாராக இருப்பதாகவும் எல்லோருக்கும் இராணுவ பயிற்சி, கட்டாய பயிற்சி என்றும் ரிசர்வ் படையினரையும் உடனே அழைத்திருந்தார்கள். கொலம்பியாவுக்குள் ஊடுருவாமல் இருப்பதற்கு கொலம்பியா போர்டரில் 25,000 படையினரை வெனிசுலா குவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் அமெரிக்கா இந்த பெட்ரோ ரிக்கா பகுதியில் வந்து US marine என்று சொல்ற ஈருடக படையினர் ஒரு ஈருடக தரையிறக்கம் ஒரு ஒத்திகையை அங்க நடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லும் போது ஒரு தாக்குதலுக்காக.
அதாவது இப்ப நீங்கள் 2001ஆம் ஆண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பெட்ரோ டாலர் ஒப்பந்தத்தை எதிர்த்த நாடுகள் இரண்டு நாடுகள், ஒன்று ஈராக், இரண்டாவது வெனிசுலா. ஈராக் இல்லை, வெனிசுலா தப்பி பிழைத்தது. இப்போது வெனிசுலாவின் கதைக்கு எழுத போகிறார்கள். 1970களில் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வெனிசுலா தான் பணக்கார நாடு, ரிச்சஸ்ட் கண்ட்ரி. ஆனால் இன்றைக்கு தடைகளை போட்டு இப்ப ப்ரொஃபசர் ஜெஃப்ரி சக்ஸ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆய்வில் அவர் தெரிவித்திருந்தார், அமெரிக்காவின் தடைகள் காரணமாக வெனிசுலாவில் இறந்தவர்கள் 40,000 பேர் அந்த தடைகள் காரணமாக. ஆனால் இப்போது ஒரு முழு அளவிலான போருக்கு அமெரிக்கா தயாராக இருக்கின்றது. CNN கூட கூறுகின்றது, அதாவது ட்ரம்ப் வெனிசுலா மீதான தாக்குதலை ஆரம்பிக்க தயாராக இருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒன்று விளங்கும், ஏன் ட்ரம்ப் ரஷ்யாவின் போரை நிறுத்த பாடுபடுகிறார்? அவருக்கு ரஷ்யாவிட அவருக்கு தெரிகிறது, ரஷ்யாவுடன் போய் இப்ப ஹிட்லர் போன மாதிரி ரஷ்யாவோட போய் மாட்டுப்பட்டு அழிவதை விட அதை நிறுத்திவிட்டு இவ்வாறான நாடுகளை அடிப்பதன் ஊடாக இந்த வளங்களை கைப்பற்றலாம். இப்ப வெனிசுலாவில எண்ணெய் மட்டும் உளவு இருக்கிறது, தங்கம் இருக்கின்றது, ஏனைய கனிம வளங்களும் இருக்கின்றது. அப்ப அதற்கான ஒரு போராகத்தான் இதனை
அரசுகளே, நேபாளில் இப்பொழுது நடைபெறுகின்ற சம்பவங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
உண்மைதான். நேபாளத்தில் கடந்த வியாழக்கிழமை ஆரம்பமாகின இந்த போராட்டம் கிட்டத்தட்ட இலங்கை போலதான். இலங்கையை போல என்னென்று சொன்னால், அங்கு இலங்கையில் எவ்வாறு ஒரு அறகலிய போராட்டம் ஆட்சியிலிருந்து அகற்றியதோ அதே போன்று பங்களாதேசத்தில் 2024ஆம் ஆண்டு, இப்போது 2025ஆம் ஆண்டு நேபாளத்தின் அரசு கவிழ்ந்திருக்கின்றது. இலங்கை அரசு தலைவர் எவ்வாறு தப்பி ஓடினாரோ அதே போல ஹசீனா பங்களாதேசத்திலிருந்து உலங்கு வானூர்தி எவ்வாறு தப்பி ஓடினாரோ அதே போல நேபாளத்தின் பிரதமர் சர்மா ஒலி வந்து அவசர அவசரமாக, ஏனென்றால் அவர் அதிக காலை அவர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தார். ஆனால் அதற்கு இடையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்து விட்டார்கள், அரச கட்டடங்களை கைப்பற்றி விட்டார்கள். இந்த நிலையில் அவர்கள் அவசர அவசரமாக எல்லோரும் உலங்கு வானூர்திகளில் தான் தப்பி ஓடி இருக்கிறார்கள். எங்கு சென்றார்கள் என்று இன்னும் அறியத்தரப்படவில்லை. அதே சமயம் நிதி அமைச்சர் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கைது செய்யப்பட்டு அவர் கடலில் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. முன்னாள் பிரதமரின் இல்லமும் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் அவரின் மனைவி இறந்திருக்கலாம், எரிந்து இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது.
நேபாள் அரசு மேற்கொண்ட தாக்குதல்களில் இதுவரையில் 18 பேர் கொல்லப்பட்டதாக, 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் நேபாளத்தின் வரலாற்றில் ஒரு முதல் முறையாக நாடாளுமன்றம் முற்றுமுழுதாக கொளுத்தி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது புதிய அரசை நிறுவுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் அமெரிக்காவின் NGOக்கள் தான் நிற்பதாக கூறப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு அவர்கள் ஒரு NGO அங்கு உருவாக்கி இருந்தார்கள். சமூக வலைத்தளங்களும் இதில் கணிசமான பங்கை வகித்திருக்கின்றன. அதாவது இது இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகின்றது. என்னென்று சொன்னால், இந்தியாவின் எல்லைகளை அமெரிக்கா மெல்ல மெல்ல கைப்பற்றி வருவதாக அவதானிகள் கூறுகிறார்கள்.
அரசாங்கம் கவுண்டிருக்கின்றது என்று சொன்னால் என்ன நடக்கப் போகின்றது அடுத்த கட்டமாக? அரசாங்கம் மீது மிகவும் அதிருப்தியாக இருக்கிறார்கள். இப்ப என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
அதாவது இன்டீரியம் கவர்மெண்ட் என்று சொல்லி ஒரு இடைக்கால அரசை உருவாக்க போகிறார்கள் போல் தெரிகிறது. ஏதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அதாவது பொது உடைமை கட்சி தான் நம்ம ஆட்சியில் இருந்தது. அவர்கள் அகற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பெருமளவானவர்கள் ஊழல் செய்தது என்றுதான் இப்போது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. தற்போது அதற்கு மாற்றீடாக எந்த கட்சியை அதாவது கொண்டு அந்த ஆட்சியை அமைக்கப் போகிறார்கள் என்று இன்னும் முடிவாகவில்லை. ஏனென்றால் இன்று தான் இவ்வளவும் நடந்திருக்கின்றது. நேற்று அதாவது திங்கட்கிழமை இந்த ஒரு ஆர்ப்பாட்டங்கள் தான் இடம்பெற்றிருந்ததே தவிர காத்மண்டு வந்து ஒரு ஊரடங்கு சட்டத்தின் கீழ் இருந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமை தான் அங்கு இந்த கலவரம் உச்சம் பெற்று நாடாளுமன்ற கட்டிடங்கள் கொளுத்தப்பட்டு அரச இல்லங்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு அரசே கலைந்திருக்கின்ற நிலை வந்தது வந்து செவ்வாய்க்கிழமை. நான் நினைக்கிறேன் நாளை மறுதினம் ஒரு யார் அரசை அமைக்கப் போகிறார்கள் என்ற ஒரு தெளிவு நிலைக்கு வர முடியும்.
நன்றி அரசர்களை, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.